வணக்கம். இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 23-10-2025 விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம். இன்றைய திதி இன்று இரவு 10:47 வரை துவிதியை, அதன் பிறகு திருதியை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் துவிதியை திதி. இன்றைய ராகு காலம் மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. யமகண்டம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. மாலை 5:30 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மீனராசி. மீனராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் இன்று ஊக்கத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்கள் மன உறுதியுடன் இன்று செயல்படுவீர்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை அதிகரிக்கும், கவனம் அவசியம். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். கடகராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் உண்டாகும். பொறுமையாக செயல்படுவது நன்மையை பயக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை ஏற்படுத்தும். துலாம் ராசி அன்பர்கள் இன்று விவேகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இன்று சாதகமான சூழ்நிலைகள் உண்டாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை உண்டாக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். நினைத்த காரியங்கள் சாதகமாக முடியும். மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் நண்பர்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். நினைத்தது நிறைவேறும். கும்பராசி அன்பர்களுக்கு சினம், கோபம் அதிகரிக்கும். கவனம் அவசியம். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். பெருமாள் வழிபாடு நன்மையை உண்டாக்கும். மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் மீது பாசம், அன்பு அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நம்முடைய குபேர ஜோதிட நிலைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.